ஓம் நமோ வெங்கடேஷாய. ஒவ்வொரு மந்த்தும் பதினெட்டாம் தேதி திருமலா திருப்பதியில் இடிப் ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படின்னு ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் துவங்குது. இந்த ரிஜிஸ்ட்ரேஷனில் நாம் ரிஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னா பெருமாளை ரொம்ப பக்கத்தில் நின்று சேவிக்கலாம். நாம் எல்லாம் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணி காத்துக்கிட்டு இருந்த two thousand twenty four March மந்த்துக்கான ஸ்ரீவாரி ஆர்ஜித சேவா இடிப் டிக்கெட் ரிஜிஸ்ட்ரேஷன் ரிலீஸ் இன்னைக்கு காலையில் பத்து மணி வாக்கில் ஆரம்பமாயிடுச்சு. இந்த இடிப் இதில் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும் அப்படின்னா நான்கு சேவாஸ் வந்து காமிக்கும். இது வந்து எந்த சேவாவில் வந்து நமக்கு வாய்ப்பு கிடைக்குதோ அதில் போய் பெருமாளை வந்து ரொம்ப சேவிக்கலாம். அதுவும் பக்கத்தில் நின்னே சேவிக்கலாம். ஒவ்வொரு மந்த்தும் பதினெட்டாந்தேதி ஆரம்பமாயிடுச்சுன்னா காலையில் எந்திரிச்சு ஒரு டென் ஓ கிளாக் வந்து ஆதார் கார்டு தொலைவுறது வழக்கமாயிடுச்சு. ஏன்னா எங்களுக்கு பார்த்திங்கன்னா இது வரைக்கும் அதாவது யூடியூப் ரெஜிஸ்ட்ரேஷனில் பெருமாளை சேவிக்கிற பாக்கியம் வந்து எங்களுக்கு கிடைக்கல. பட் இருந்தாலும் இது ஒவ்வொரு மந்த்தும் நான் ட்ரை பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறேன். நீங்களும் உங்களுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சவங்க பெருமாளை போய் ரொம்ப கிட்டக்க நின்று தரிசனம் பாருங்கள். இது வரைக்கும் இந்த விஷயம் தெரியாதவங்க இனிமேல் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி இது இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க. இது ப்ரொசீஜர் எப்படி, அதில் எப்படி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு பின்னாடி தர்றேன். ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம வந்து பார்க்கலாம். இந்த ஸ்ரீவாரி ஆர்ஜித சேவா இடிப் டிக்கெட் அனௌன் ரிஜிஸ்ட்ரேஷனில் நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா புக் செஞ்சோம், புக் பண்ணிடணும். இதில் ஆஃப்டர் டூ டேஸ் நம்ம செலெக்ஷன் ஆகிட்டோமா இல்லையாங்கிறது நமக்கு வந்து மெயில் ஐடி மூலமாக மெசேஜ் வரும். அப்படி வந்துருச்சு அப்படின்னா நம்ம ஒன் ஆர் டூ டேஸில் வந்து நம்ம பேமெண்ட்டு கட்டி கட்டுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நமக்கு வந்து மார்ச் மந்தில் எந்த டேட் வந்து ரெடி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுவும் பெருமாளை வந்து குலசேகரப்படிக்கிட்ட நின்று ரொம்ப கிட்டக்க நின்று தரிசனம் பண்ணலாம். ஃப்ரீ தரிசனத்தில் போய் பெருமாளை சேவிக்கும்போது அங்கே இருக்கிற டிவோட்டிஸ் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒன் ஆர் டூ செகண்ட்ஸ் மட்டும்தான் நமக்கு வந்து பர்மிஷன் தருவாங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து ஜரிகண்டி ஜரிகண்டின்னு சொல்லி நம்மளை அனுப்பிச்சி விட்டுருவாங்க. அவங்களையும் தப்பு சொல்ல முடியாது. காரணம் என்னென்னா அங்கே வரக்கூடிய பக்தர்களுடைய எண்ணிக்கை வந்து அவ்வளோவுக்கு அதிகமாக இருக்குது. அதனால் அவங்க வந்து அவங்க ஒர்க்கை பண்ணுறாங்க. ஆனால் இந்த இடிப் ரிஜிஸ்ட்ரேஷனில் நம்ம செலெக்ஷன் ஆகிட்டோம் அப்படின்னா பெருமாளை வந்து ரொம்ப கிட்டக்க நின்று, அது குலசேகரப்படிக்கிட்ட நின்று நம்ம வந்து சேவிக்கலாம். அது நம்மளை யாரும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. ஒரு ஆஃப் அன் அவர் அவரை வந்து பெருமாளை வந்து அப்படியே கண் குளிர பார்க்கலாம். அவரை நம்ம யாருமே வந்து எதுவும் சொல்ல மாட்டாங்க.
இப்போ இ டிப்பு அதில் எப்படி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு டிடிடியினுடைய அஃபீஷியல் வெப்சைட்டை நம்ம வந்து ப்ளே ஸ்டோரில் போய் டவுன்லோட் பண்ணிக்கணும். டவுன்லோட் பண்ணோன்னே இப்படி வரும். இதில் வந்து ஸ்ரீவாரி ஆர்ஜித சேவா elect e tip registration two thousand twenty four March will be available on மார்ச்சுன்னு இருக்கும். இது வந்து இதை கிளிக் பண்ணணும் அப்படின்னா அந்த ஃபர்தராக வந்து அந்த இ டிப்பில் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கான அடுத்த ஸ்டெப்புக்கு நம்ம வந்து நம்ம போயிடலாம். இதில் வந்து அதனுடைய ப்ராசஸஸ் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத அவங்க ஒரு எயிட்டீன் இதில் கொடுத்துருப்பாங்க, லெவன் பாயிண்ட்ஸாக கொடுத்துருப்பாங்க. இதை ஜஸ்ட் ஒரு ரீட் அவுட் பண்ணிவிட்டு கீழே I have read and அக்ரின்னு இருக்கு இல்லைங்களா, அதை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா செகண்ட் ஸ்டெப்புக்கு நம்மளை கொண்டுட்டு போகும். அந்த செகண்ட் ஸ்டெப்பில் என்ன இருக்கும்னா சேவா எலக்ட்ரானிக் டிப்போட ஜென்ரல் டீட்டெயில்ஸ் வந்து கேட்கும். ஃபஸ்ட்டு நம்மளுடைய மொபைல் நம்பர் வந்து கேட்பாங்க. நம்ம எந்த மொபைல் யூஸ் பண்ணுறோமோ அந்த மொபைல் நம்பர் கொடுக்கணும். அடுத்தது நம்மளுடைய ஒர்க் அஃபீஷியலுடைய இமெயில் அட்ரஸ் கேட்கும், அதுவும் கொடுத்துடணும். அடுத்து as usual country, state, then pincode இதெல்லாம் கேட்பாங்க. சிட்டி இதெல்லாம் கேட்பாங்க. நீங்கள் எந்த ஊரோ அந்த ஊரோட பின்கோடு கொடுங்க. அந்த பின்கோடு கொடுத்ததுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு ஸ்டெப்புக்கு மூவ் ஆகும். இந்த நெக்ஸ்ட்டு ஸ்டெப்பில் எத்தனை பர்சன்ஸ்னு சொல்லி கேட்பாங்க. மேக்ஸிமம் டூ பர்சன்ஸ் வரைக்கும் இந்த மாதிரி சேவாஸ்க்கு வந்து நம்ம வந்து புக் பண்ணிக்க முடியும். இதே ஜீரோ ஒன்றுன்னு இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்த கிளிக் பண்ணோன்னா ரெண்டு பர்சன்ஸ் மட்டும்தான் காமிக்கும். ஒரு பர்சன்னா ஒருத்தர், ரெண்டு பேர்னால் ரெண்டு பேர்த்த கிளிக் பண்ணிக்கலாம். நான் ரெண்டு பேர் புக் பண்ணுறதுனால நான் டூன்னு சொல்லி கிளிக் பண்ணிட்டேன். அடுத்தது யார் ரெண்டு பேர் அப்படின்னா அவங்களுடைய ஒவ்வொருத்தருடைய டீட்டெயில்ஸ் கேட்கும். ஃபஸ்ட்டு நேம் கொடுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தா அவங்களோட Aadhaar card, mobile mobile number கேட்க மாட்டாங்க. ஒவ்வொருத்தரோட ஆதார் கார்டு நம்பர் கேட்கும். அதெல்லாம் கொடுத்து உள்ளே வந்தோன்னா சேவாஸ் காமிக்கும். அர்ச்சனை சேவாவுக்கு இரநூத்தி இருபது ரூபா. தென் அடுத்தது வந்து அஷ்டதள பாத பத்மாராதன சேவாவுக்கு வந்து ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது, தோமாலா சேவாவுக்கு இரநூத்தி இருபது, சுப்ரபாதம் சேவாவுக்கு நூற்றி இருபது. இந்த நாலு சேவாஸ் மட்டும் நமக்கு காமிக்கும். நீங்கள் எல்லா செலக்டட் ஆல் சேவாஸ்ன்னு கொடுத்துருங்க. கொடுத்துட்டீங்க அப்படின்னா எல்லா சேவாஸும் ஒர்க் ஆகிடும். மேலே நான் பார்த்தீங்க அப்படின்னா மூணு சேவாஸ் மட்டும் கிளிக் பண்ணியிருக்கிறேன். இதில் வந்து மார்ச் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோருக்கு வந்து நம்ம எந்த டேட்டில் வந்து அவைலபிள் இருக்குதுங்கிறது காமிக்கும். இதை கீழே வந்து கன்ஃபார்ம் அண்ட் சப்மிட்டுன்னு இருக்குது. இதையும் ஓகே கொடுத்துட்டிங்கன்னா அடுத்த ஸ்டெப்புக்கு மூவ் ஆகும். அடுத்த ஸ்டெப்பில் என்ன ஆகும் அப்படின்னா நம்ம ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணது சக்ஸஸ்ஃபுல் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொடுத்துருவாங்க. இந்த நம்பர் தான் நமக்கு முக்கியம். ஏன்னா இந்த இ டிப் அதனுடைய ரிசல்ட்டை பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் டூ டேஸ்க்கு அப்புறம் தான் வந்து கிடைக்கும் நமக்கு.
இப்போ இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா twenty twelve two thousand twenty three, அதாவது இருபதாம் தேதி வரைக்கும், நாளை நாளை மறுநாள் வரைக்கும் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமேலு தான் டைம் லெஃப்ட் ஃபார் ட்ரான் இருக்குது இல்லைங்களா, இது ரிசல்ட்டு வர்றதுக்கு டூ டேஸ் ஆகும். இந்த டூ டேஸில் பார்த்தீங்கன்னா நமக்கு எத்தனை டேஸ், ஹவர்ஸ், மினிட்ஸ், செகண்ட்ஸ் இருக்குன்னு நமக்கு வெப்சைட்டில் ரன் ஆகிக்கிட்டே இருக்கும். நம்ம ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணினது நமக்கு மெயில் ஐடியிலையும் வெப்சைட்டில் எஸ்எம்எஸ் மூலயமாவும் நமக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருவாங்க. நம்ம செலெக்ஷன் ஆஃப்டர் டூ டேஸ்க்கு அப்புறம் நம்ம இடிப் சேவாவில் செலெக்ஷன் ஆகியிருந்தோம் அப்படின்னா எகைன் நமக்கு எஸ் எஸ்எம்எஸ் மூலியமாகவே நமக்கு இன்ஸ் அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. இல்லைன்னா வெப்சைட்டில் போய் நம்ம போய் பார்த்துக்கலாம். ஆஃப்டர் டூ டேஸ், அதாவது செலெக்ஷன் லிஸ்ட்டு வந்தது ஆன்லைனில் பேமெண்ட் கட்டுறதுக்கு நமக்கு டைம் கொடுப்பாங்க. அதுக்குள்ளே நம்ம ஆன்லைனில் பேமெண்ட்டு கட்டிடணும். ஒரு one twenty rupees two twenty ருபீஸில் பெருமாளை குலசேகர படியினுடைய அருகிலேயே தரிசனம் பண்ணுற பாக்கியம் நமக்கு கிடைக்கும். இதுக்கப்புறம் என்னென்னா பேமெண்ட்டு கட்டிட்டால் மார்ச் மாதம் நமக்கு என்ன டேட் அலாட் ஆகிருக்கோ அந்த டேட்டில் போய் நம்ம சுவாமியை பெருமாளை பக்கத்துலேயே நின்று சேவிக்கலாம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.